மஞ்ச நல்லோ நூல் எடுத்து மஞ்சரளி மாலை கட்டி மஞ்சரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, மஞ்சரளி உனக்கு தானம்மா.
நாம் செய்யார் குளத்துல தான் தண்ணி வர குண்டு மல்லி மிதந்து வர குண்டு மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மோ, குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
ராஜாவிடம் போய் வந்தேன், ரோஜா பூ வாங்கி வந்தேன், ரோஜா பூ உனக்கு தானம்மா மாரியம்மா, ரோஜா பூ உனக்கு தானம்மா.
நாம் செய்யார் மந்திரியிடம் போய் வந்தேன், மல்லிகைப்பூ வாங்கி வந்தேன், மல்லிகைப்பூ உனக்கு தானம்மா மாரியம்மோ, மல்லிகைப்பூ உனக்கு தானம்மா.
ராம் தைதர் மதுரை போய் மல்லி வாங்கி மலை மலன்னு மாலை கட்டி அந்த மாலை உனக்கு தானம்மா மாரியம்மா, அந்த மாலை உனக்கு தானம்மா.
நாம் செய்ய ஆத்துலதான் தண்ணி வர அடுக்கரளி மிதந்து வர அடுக்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மோ, அடுக்கரளி உனக்கு தானம்மா.
வெப்பிலையை நான் பறித்து விதவிதமா மாலை கட்டி அந்த மாலை உனக்கு தானம்மா மாரியம்மா, அந்த மாலை உனக்கு தானம்மா.
நாம் செய்ய தாள மலர் எடுத்து தங்கரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மோ, தங்கரளி உனக்கு தானம்மா.
தன்னானே நானண்ணா தானானே நானண்ணா தானானே நானே நன்னா நன்னா தானானே நானே நன்னா.
நாம் செய்யார் தன்னானே நானண்ணா தானானே நானண்ணா தானானே நானே நானண்ணாம் தன்னானா தானானே நானே நானண்ணாம்.
தாம் தை தகதிகிதோம் திகிதிகிதோம் தாதா தையத்தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதை.